வணக்கம் உறவுகளே. அருவருக்கத்தக்க அரசியலின் ஆணிவேரை உணர்ந்தவர்தான் அண்ணன் சீமான் அவர்கள். திரைக்கவர்ச்சி, இலவசம், ஓட்டு அரசியல் என்று பல வேடமிட்டு தெரியும் தலைவர்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் அரசியலை முன்னெடுத்து செல்கிறார். எந்த தமிழினம் ஈழப்போருக்கு பிறகு வீழ்ந்துவிட்டது என்று எதிரிகள் நினைத்தார்களோ அதே வருடத்தில் பல முறை சிறைக்கு சென்று tamil தேசியத்தை அறவழியில் நிலைநிறுத்தியுள்ளார். tamil இனத்தின் கனவு இல்லை இல்லை, மேதகு பிரபாகரனின் கனவு இல்லை இல்லை, நம் கனவு, அதாவது tamil தேசியத்தை அரியணையில் ஏற்றும் கனவு நிறைவேற்ற நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். அண்ணனின் கடவுச்சீட்டு எதிரியின் கையில், தமிழினத்தின் கனவுச்சீட்டு அண்ணனின் உள்ளத்தில். இவை இரண்டும் விடுபட நாம் அனைவரும் ஒன்றாவோம். வாருங்கள், கடவுச்சீட்டின் கதையை காண்போம்.
என்னுடைய கவி இளவல் அவன் ஒரு கழகக்காரன். அவன் இல்லைன்னா இந்த அவன் திரைப்படத்துறையிலேயே இருந்தான்னா திரைப்படத்துறையில் இருக்கிறவன் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டான். ஏன்னா நாங்க பன்னாட்டு பயங்கரவாதிகள். உங்களுக்கு தெரியுமில்ல, இந்தியாவில எந்த தலைவனுக்கு 14 வருஷமா கடவுச்சீட்டு முடக்கப்படும்? இந்தியா என் ஒருத்தனுக்கு தான். நான் என் செய்த பிழை என்ன? ஒண்ணு இல்லை, பிரபாகரன் என் அண்ணன் சொன்னேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே சொல்றேன். ஒரே ஒரு பிழை அவருக்கு பக்கத்துல நின்னதுதான். இப்ப சொல்றாங்களா அது பொய்ன்னு, அது அப்ப சொல்லியிருந்தா ஒரு வேளை பாஸ்போர்ட்டை கொடுத்திருந்திருப்பான். அதை பார்த்து வச்சுக்கிட்டு அங்க போய் நீ ஊர் ஊரா போய் உசுப்புற ஏண்டா? அதுல எங்க அண்ணன் வேற சும்மா இல்லாம சீமான்ட்ட சொல்லு, அதை அவ முன்னெடுக்க சொல்லு, அவர்கிட்ட தான் விட்டு போறோம்னு. ஓ நீ தானா எல்லாம் இங்க வா வா, இது கொண்டாந்து வை போய் எல்டிடி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நீ தான் பண்றியா அப்படின்னு. யாருன்னு சொன்னது? இந்தா இருக்கே. அப்படியா, சரி வச்சுக்கப்பா, நீயே வச்சுக்கப்பா பாஸ்போர்ட்டை. பாஸ்போர்ட்டை குடுன்னு சொல்லி 6 மாசம் ஆச்சு. அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா கொடுத்தா போயிடுவான், வெளிநாடு போவான், அவனை எல்லாரும் ஆதரிப்பாங்க, அவனுக்கு பொருளாதாரம் வந்துடும். சும்மாவே வெறுங்காலவே இருந்தா காணறான், கொஞ்சம் சலங்கையை கட்டிட்டீங்கன்னா தானா.
புரியுதா உங்களுக்கு? பட்டினி ஓடுவது இந்த கத்து கத்துறான். பிரியாணி கிரியாணி போட்டீங்கன்னா கொன்றுவான். அந்த கதை தான். 3 வேளை சோறு போட்டீங்கன்னா கொண்டே வருவான். அதுதான் அந்த பயத்துல அவன். இவன் ஒரு கலகக்காரன். இவன் இந்த கவிதை விதியெல்லாம் விடுங்க. இவனை என் தம்பி புதுவை சித்தனை சேர்ந்து போட்ட பாடல்கள் இருக்குல்ல, அது ஒரு தனி உலகம். ராத்திரிக்கு கேட்டு ராத்திரிக்கே செய்தியை போடுவேன், டேய் அருமையா இருக்குடா அருமையா இருக்குடா அப்படின்னு. இவன் இப்படி நினைக்காது, 2 பேரும் இந்த காதல் பாட்டு அத்தை மகளை ரத்தினம்னு ஒண்ணு போடுவாங்க. அதுவும் எல்லா இடத்திலையும் தன் ஆளுமையை செலுத்தக்கூடிய பேராற்றல் கொண்டவன் என்னுடைய கவியில் அவன் கவிவாசகர். அவன் நான் சொன்னதுக்காக ஒரு 4 நாள்ல மரத்தோடு மரங்களோடு பேசுகிறேன்னு ஒன்று எழுதுனான். இதை விட அவன் எழுதிய சிறுகதை படைப்பு கவிதை தொகுப்புல ஏராளம் ஏராளம். இப்ப அவன் எழுதினான், நீங்க சமூக மாற்றம் என்பது தலை மாற்றம் என்பது சட்டையை கழட்டி போடுறது இல்ல, தோலையே உரிச்சு போடுறதுதான் சமூக மாற்றம்ங்கிறான். அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது, ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்குங்கிறான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். நீ ஒட்டடை குச்சி ஓரமா போய் இருந்துச்சுன்னா கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்ப கேட்குது பத்தியா? நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும், ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து எங்க கரப்பாம்பூச்சி வருதோ அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அந்த வேலையை செய்யணும். மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும், 6 அடி. மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு நாள் மேலே வரும், அது கீழடிங்கிறான். சரிதானே? அவன் சொல்றான், மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கான், தலைவனாக வந்து கொண்டிருக்கான். எப்படி மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நடக்கிறத அன்னைக்கு எழுதியிருக்கான். இப்படி எத்தனையோ கவிதைகளை இந்த சமூக சீர்திருத்தருக்கு விதையாக, வீரியமிக்க விதைகளாக தூக்கி தூக்கி வீசிக்கிட்டே போறான். ஒரு எழுத்து தாங்க மாத்திருங்க, ஒரு எழுத்து உறங்க விடாது, சிலர் உறங்க விடாது. நீங்க திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோங்கிறது உலகத்துல பெரிய சிந்தனைங்கிறான். எங்கால எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்குன்னு அவன் பரம்பரை கருவாயிருக்குமே பாடிட்டு போயிட்டான். இது ஏன் எனக்கு தெரியலன்னா பக்கத்தில் இருந்தவன் பாடிட்டான், என் பாட்டன் பாடிட்டான். அப்ப எவனுமே தொலை தூரத்துல பாருங்க, இவனை வள்ளுவன் இல்லாம சுவான்சி ஹிஷின்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஏ அப்பா தஸ்தோவிஸ்கி இல்லைன்னா கன்ஃபியூசியஸ் அப்படின்னு சொல்லுவீங்களே, இதெல்லாம் ஏகப்பட்டது. ஐயோ.
ஒரு சின்ன ஒரு வரி மாத்தி, ஒரு சின்ன வரி, 10 தடவை பாடை வராது இல்லையா? செத்து மடிவது ஒரு மொழிதான், சிரித்துக் கொண்டே கல் செருக்களம் ஆடா தமிழான்னு அது எத்தனை பேரை உசுப்புதுங்கிறீங்க. அதுதான் இங்க இருக்கு. அப்ப அந்த இடத்திலே என்னுடைய கவி இளவன் கவிபாஸ்கர், அவனை போன்ற தம்பிகள் எனக்கு என் அப்பன் மணியரசனுக்கும் அவன் அண்ணன் சீமான் போன்றவர்களுக்கு இலக்கரமும் வழக்கரமுமாக தோள் கொடுத்து நிற்பது என்பது பெரிய பெருமைக்குரியது, பெருமைக்குரியது. திடீர்னு அடிச்சுட்டே காலையில ஆர்ப்பாட்டம், இதான் ஆர்ப்பாட்டம், முழக்க எழுதி அனுப்புனா 50 முழக்கத்தை எழுதி அனுப்புவான். எண்ணற்ற ஆற்றலாளர்கள் அங்கங்கே, அதை ஒருங்கிணைக்க ஒரு காந்தம் இல்லை. அந்த காந்தமாகத்தான் இந்த எழுதுறல் இந்த மாதிரி அமைப்பை நாம் பார்க்கிறோம். நாம் தமிழரும் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை வச்சிருக்கேன், அது நடத்தணும்னு நினைக்குது. ஆனா அதை விட போர்க்களத்துல நிக்கிறதுனால இப்ப அதை செய்ய முடியல. போர் முடிஞ்சவொடனே இதை செய்யறதுதான். அதுல ஒரு அங்கமாக தான் இந்த எழு திரள், இந்த இலக்கிய படைப்பை பாராட்டி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை உங்கள் உடன் பிறந்தான் நான் பார்க்கிறேன். என்னுடைய தம்பி கவிபாஸ்கருடைய அவனுடைய பணி என்பது இந்த சமூகத்திற்கு இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவனுடைய எழுத்தும் அவனுடைய பேச்சும் அவனுடைய கவிதைகளும் உறங்கி கிடக்கிறவனை உசு. நமது முன்னவர்கள் என் அன்பு உடன் பிறந்தார்களே, புரட்சி பாவலனும் பாவேந்தனும் பாவலரேனும் தாத்தன் பெருஞ்சித்திரனாரும் பெரும்பாவலன் பாட்டன் பாரதியும் நம்மை தண்ணீர் ஊற்றி எழுப்பவில்லை, வெந்நீர் ஊற்றி எழுப்பினார். வெந்நீர் ஊற்றி. நீங்க பாரதிகிட்ட போய் அவன் எல்லாத்தையும் பாடிட்டான்ல, எல்லாத்தையும் பாடிட்டான். காதலை பாடிட்டான், அவன் பக்தியை பாடிட்டான், எல்லாம் பாடிட்டான். ஆனால் தாலாட்டு மட்டும் நீ ஏன் பாடவில்லை பாரதி என்று கேள்விக்கு அவன் சொன்ன பதில், விழித்துக் கொண்டிருக்கிற மக்களை உறங்கச் செய்வதற்குத்தான் தாலாட்டு. ஏற்கனவே என் மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எழுப்புவதற்கு.